ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்னை கேட்பாங்க, உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ரெண்டு பையன் அப்படின்னு. ரெண்டு பையனா, ரொம்ப கொடுத்து வச்சுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி கொடுத்து வச்சவங்க பாருங்க, ரொம்ப கொடுத்து வச்சவங்க சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கு காலில் அடிபட்டிருக்கு,
மடிக்காமல் கிடக்குது, வீடெல்லாம் குப்பையாக கிடக்குது, பாத்திரம் விளக்காமல் கிடக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
துணி அலசாமல் கிடக்குது. ம் பாருங்கப்பா,
உங்கள்கிட்ட வேலை கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். ம் எனக்கு காலில் அடி போட்டிருக்கு. ம் இதே எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்துச்சுன்னா எல்லா வேலையும் பார்த்துருக்கும்ல. நான் ரெண்டு மூணு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்திருப்பேன். ம் ஆம்பளை பிள்ளைங்க பெற்றவங்க கொடுத்து வச்சவங்க சொல்லாதீங்கப்பா. ம் என் காலை பாருங்க எப்படின்னு பார்த்தீங்களா? காலு, இந்த காலோட எல்லா வேலையும் பார்க்கணும், இன்னும் சமையல் பண்ணணும், எம்பிட்டு வேலை இருக்குது. ம் நான் கொடுத்து வச்சேன்னா ஆம்பளை பிள்ளைகள பெற்றவங்க சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ம் ஆம்பளை பெற்றவங்க கொடுத்து வச்சவங்க கொடுத்து வச்சோங்க சொல்லாதீங்கப்பா. ம் இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் நடக்குதா சொல்லுங்கள். ம் ரெண்டு பையங்க பெற்றவங்கிட்டு இவ்வளோ கஷ்டப்படுறீங்களா? யாராவது இருந்தால் என் கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அதில் கம் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி யாராவது நீங்கள் கஷ்டப்படுறீங்களா சொல்லுங்கள். ஆம்பளை யாரை பாருங்கள், ஆம்பளை பிள்ளை பெற்றவங்க கொடுத்து வச்சுங்க கொடுத்து வச்சுங்க. ஏன்ப்பா சொல்கிறீங்க? எம்புட்டு வேலை, ஒரு வேலையும் பார்க்க மாட்டேங்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ம் ம் இதில் வேறு கொடுத்து வச்சுங்க கொடுத்து வச்சுங்கன்னு சொல்கிறாங்க. ம் இனிமேல் சொல்லாதீங்கப்பா.